வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் லோஜி. இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், யாழ்ப்பாணத்தில் எல்லாமே மாறிக்கொண்டு வருகிறது. அதே போல் இந்த இடமும் நிறைய மாற்றம் அடைஞ்சு கொண்டிருக்குது. அந்த இடத்தை தான் நாங்கள் போய் பார்க்க போகிறோம். அது என்ன இடம் என்று சொன்னால், நாங்கள் இப்போ எங்கே போக போகிறோம் என்று சொன்னால் கோப்பாய்க்கு தான் போக போகிறோம். வாங்க, இப்போ நாங்கள் கோப்பாய்க்கு போய் அங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன மாறி இருக்குது, புதுசாக என்னென்ன விடயங்கள் அங்கே வந்திருக்குன்னு சொல்லி அந்த இடத்தை போய் இப்போ பார்ப்போம்.
இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து கோப்பாய் சிக்னல் சந்திக்கு கொஞ்சம் தள்ளி இருக்கிற அகரம் மருந்தகத்துக்கு முன்னால் இருந்து தான் இப்போ நாங்கள் போக போகிறோம். இங்கே இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தெரிகிறதே, அதுதான் சிக்னல் சந்தி. இந்த சிக்னல் சந்திக்கு நாங்கள் போகிறதுக்கு இடையில இப்போ புதுசாக நிறைய பில்டிங்குகள் வந்திருக்குது. அதில் வந்து புதுசாக வந்த இடம் என்று சொன்னால் காகில்ஸ் ஃபுட் சிட்டி வந்து அதில் வந்திருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து எல்பி பினான்ஸுன்ற நிறுவனமும் இருக்குது. காகில்ஸ் வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு குறுகிய காலம்தான். இதுதான் அந்த காகில்ஸ். இப்போ வடிவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், காகில்ஸ் இவ்விடத்துல வந்திருக்குது. சிக்னலுக்கு மிக அருகாமையில் பக்கத்திலேயே இருக்குது. இந்த சிக்னல்ல இருந்து வலப்பக்கம் திரும்பி போனால் மானிப்பாய்க்கு போகலாம். அதுவே இந்த வலப்பக்கத்திலேருந்து இங்கே இடது பக்கம் திரும்பி போனோம் என்று சொன்னால் கைதடிக்கு போகலாம். அப்படியே நேரு போனோம் என்று சொன்னால் யாழ்ப்பாணத்துக்கு போகலாம். இப்போ காகில்ஸுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த புது பில்டிங்கிலேயே எவர்கிரீன் டெக்கரேஷனோட புது பிரான்ச் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு கீழே வந்து எல்பி பினான்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கடைகள் இருக்குது. அதாவது வந்து ஜேகே ஃபிட்னஸ் இருக்குது, ஹரி ஹோட்டல், மற்றது வந்து பியூட்டி பார்லர்ஸ்ன்னு சொல்லி நிறைய இடங்கள் இருக்குது. அதுக்கு கீழே என்எஸ்பி பேங்கும் இருக்குது, அதுண்ட ஏடிஎம்மும் இருக்குது. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நாங்கள் நேர போவோம். எப்படி யாழ்ப்பாண பக்கமாக நேர போயிட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் இங்கால மானிப்பாய் பக்கம் திரும்பி போக போகிறோம். கோப்பாய் சிக்னல்லிருந்து அப்படியே நேராக போகிக்க இடது பக்கமாக வந்து ஒரு பெட்ரோல் செட் இருக்குது. இப்போ நாங்கள் இந்த ரோட்டால் நாவலர், அதாவது கோப்பாய் நாவலர் தமிழ் வித்தியாலயத்துக்கு ஸ்கூல் மட்டும் போயிட்டு அப்படியே நாங்கள் திரும்பி வந்து மானிப்பாய் ரோட்டால் போய் பார்க்க போகிறோம் கோப்பாயை. வாங்க, அப்படியே வீடியோடாக நாங்கள் கோப்பாயை சுற்றி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக காலை 8:30 மணி.
8:30 மணிக்கே பின்னேரம் மாதிரி இருக்குது. ஏனென்று சொன்னால் மழையாக இருக்குது திடீரெண்டு, என்னென்று தெரியல. காலமே விடியப்புறமே ஒரு மழை பெய்து ஓஞ்சிட்டுது. இப்போ ஒரு பெரிய மழை திரதி கொண்டு வருகுதுன்று மட்டும் எங்களுக்கு தெரியுது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நாங்கள் வீடியோ எடுத்து கொண்டு போவோம். இங்கால நிறைய பில்டிங் எல்லாம் கட்டி கொண்டு இருக்கிறாங்க. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வலது பக்கமாக ஒரு சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சுக்கு பக்கத்தில் கோப்பாய் கிறிஸ்டியன் காலேஜும் இருக்குது. பழைய கட்டடமாக தெரியுது. என்ன ஸ்கூலுன்னு தெரியல வடிவா எங்களுக்கு. இப்படி நேரு போய் பார்ப்போம். இங்கால வீடுகள் எல்லாம் பெயிண்ட் அடித்து அழகாக பழைய காலத்து வீடுகளாக இருந்தாலும் தற்காலத்தில் பார்க்க வடிவாக இருக்குது. இங்கால கொஞ்சம் பெயிண்ட் அடித்து பழைய வீடுகளை புதுப்பிச்சிருக்கினம். நாங்கள் இப்படியே என்ன ஸ்கூலை நோக்கி போக போகிறோம். ஸ்கூலுக்கு கிட்ட போயிட்டு அப்படியே நாங்கள் திரும்பி மானிப்பாய் பக்கமாக திரும்பி போக போகிறோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வலது பக்கமாக இருக்கிற ஒழுங்கைக்குள்ளே வந்து தபால் காரியாலயம் ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்திலேயே கடைகள் இருக்குது. அதாவது வந்து பலசரக்கு கடை இருக்குது. அப்படியே நாங்கள் நேராக போனோம் என்று சொன்னால் அங்கால வீடுகள், இங்கால பக்கம் வீடுகள் என்று சொல்லி பார்க்கவே அழகாக இருக்குது. இந்த வீடியோ நான் எடுக்கும்போதே பார்க்க அழகாக இருக்குன்னு சொன்னால் பார்க்குற உங்களுக்குமே இந்த காட்சி வந்து அழகாக இருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு கிட்ட வந்துட்டோம். அந்த பள்ளிக்கூடம் தெரியுது. இங்கால ப்ளூ கலர் பெயிண்ட் அடித்ததுலேருந்து அங்கால போக மட்டும் பள்ளிக்கூட கட்டிடம் தான். இப்போ நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு கிட்ட போவோம். இது என்ன ஸ்கூல் என்று சொன்னால் கோப்பாய் நாவலர் தமிழ் வித்தியாலயம் பள்ளிக்கூடத்துக்கு முன்னால் நாங்கள் வந்துட்டோம். இந்த ப்ளூ கலர் பெயிண்ட் அடித்த அவ்வளவுமே வந்து பள்ளிக்கூடம் தான். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை என்றதால பள்ளிக்கூட நாள். அதில் நின்று எடுக்கிறதுக்கெல்லாம் அனுமதி எல்லாம் இருக்காது. அதனால் நாங்கள் அப்படியே திரும்பி கோப்பாய் சிக்னல் அடி சந்திக்கு போய் அந்த சந்தியிலிருந்து நாங்கள் மானிப்பாய் ரோட்டூடாகத்தான் போக போகிறோம். வாங்க இப்போ நாங்கள் மானிப்பாய் ரோட்டுக்கு போவோம். இங்கே இருந்து நாங்கள் திரும்ப போகிறோம். இங்கால வந்து பாடசாலைக்கு அருகாமையில் வந்து நாவலர் சனசமூக நிலையம் ஒன்று பாவனையில் இல்லாமல் இருக்குது. அதுக்கு எதிராக மரக்கறி கடையும் பழக்கடையும் ஒன்று இருக்குது பள்ளிக்கூடத்துக்கு முன்னால். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல், வயல்னு சொன்னால் தோட்டம் அதுகள் செய்கிற காணிகள் இருக்குது இங்கால் பக்கமாக. இது வந்து பள்ளிக்கூடத்தின் பக்கம். இப்போ நாங்கள் இந்த இதில் ஒரு வீதி ஒன்று போகுது. என்ன வீதி என்ன எனக்கு சரியாக தெரியவில்லை. நாங்கள் இப்படியே போவோம்.
இப்போ நாங்கள் சிக்னலுக்கு வந்துட்டோம். இங்கே இருந்து நாங்கள் வந்து மானிப்பாய் பக்கம்தான் போக போகிறோம். மானிப்பாய் பக்கத்துக்கு இங்கால எதிர்பக்கம் இருக்கிறது வந்து கைதடி. கைதடிக்கு போகிற ரோட்டில் வந்து கோப்பாயின்ற பாலம் இருக்குது. நாங்கள் இப்போ அங்கால் பக்கம் போக போகிறது இல்லை, நாங்கள் வந்து இங்கால் பக்கம் திரும்பி போக போகிறோம். இங்கால பக்கத்தில் கொஞ்சம் கடைகள் இருக்குது. ஆனால் இப்போ பூட்டப்பட்டிருக்குது. நான் நினைக்கிறேன் 9 மணிக்கு பிறகு திறப்பார்கள்னு நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால காலமே பருத்தித்துறை ரோட்டு ஊடாக நிறைய பேர் வேலைக்கு போய்கொண்டிருக்கணும் போலோட. அதனால் அந்த ரோட் வந்து சரியான பரபரப்பாக இருக்குது. நாங்கள் வரும்போதும் சரியாக க்ரௌடாகத்தான் இருந்தது. என்னன்னு சொன்னால் காலையில் 8 மணிக்கு முதல் எல்லாருமே வேலைக்கு போகிறதுக்காக பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கிற இந்த டைம் தான் நாங்களும் வந்திருக்கிறோம். ஓகே, நாங்கள் சிக்னல் விழுந்துட்டது, நாங்கள் இப்படியே வலிக்கிட்டுட்டோம். இந்த மானிப்பாய் ரோட்டில் வந்து கோப்பாய் கந்தசுவாமி கோயில் ஒன்று இருக்குது, முருகன் கோயில் ஒன்று. அந்த கோயிலுக்கிட்ட போய் கோயிலை போய் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. கோப்பாய் கந்தசுவாமி கோயிலுக்கு கிட்ட வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ராஜகோபுரம் கட்டி கொண்டிருக்கினம் போல நடக்குது. அதுக்கான கட்டுமான வேலைகள் செய்து கொண்டிருக்கப்படுகிறது. அங்கால பார்த்தீங்கன்னா மணிக்கோபுரம் வந்து பார்க்கவே அழகாக இருக்குது. ரெண்டு மணி கோபுரம் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியுது, பார்க்கவே அவ்வளவு அழகாக இருக்குது. இங்கால கட்டட வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. கோப்பாய் கந்தசுவாமி கோயில் ஆலயத்தின் இந்த வெளிப்பகுதி சுத்த வர எப்படி இருக்குது என்று சொல்லி நீங்கள் பாருங்கோ, எப்படி வடிவாக இருக்குதுன்னு சொல்லி. இந்த கோயிலின் ராஜகோபுரத்தின் கீழ்த்தளத்தை பார்த்தாலே இது ஒரு நான் நினைக்கிறேன் பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோபுரமாகத்தான் வரப்போகுதுன்னு சொல்லி நான் அப்படித்தான் நினைக்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயிலுக்கு எதிர்பக்கமாக ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்குது. மரத்துக்கு கீழே பிள்ளையார்ன்னு தான் நினைக்கிறேன். அங்கே ஒருத்தர் கும்பிட்டு கொண்டிருந்தவர். அதோடு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய அரச மரம் இங்கால கோயிலுக்கு பக்கத்திலேயே இருக்குது. பெரிய ஒரு அரச மரம் ஒன்று இருக்குது. அந்த அரச மரத்துக்கு கீழே வந்து சனசமூக நிலையம் ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரஸ்வதி சிலையும் கட்டப்பட்டிருக்குது முன்னால் சனசமூக நிலையத்துக்கு பக்கத்தில். அது வந்து கோப்பாய் வடக்கு சனசமூக நிலையம் 1948ஆம் ஆண்டு கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அதில் டேட் போட்டிருக்குது. அப்படியே நாங்கள் கோயிலுண்ட வடக்கு பக்கமாக பார்ப்போம்னு சொன்னால் அங்கால ஒரு அழகாக ஒரு முருகன் சிலை ஒன்று செய்திருக்குது. வடிவ பாருங்கோ, இந்த தெரியுதா? அதில் ஒரு முருகன் சிலை ஒன்று செய்திருக்கு. ரெண்டு பக்கம் மயில் நிற்கிற மாதிரி. அப்படியே நாங்கள் இந்த ரோட்டால் ராசபாத வீதிக்கு தான் போக போகிறோம். வாங்கோ நாங்கள் போவோம்.
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹா, இல்லையே, கீழே ஒரு கடை ஒன்று போட்டிருக்கான். சூப்பர் மார்க்கெட்டுன்னு தான் நினைக்கிறேன். வீட்டுக்கு கீழே ஒரு கடை ஒன்று இருக்குது. புதுசாக கட்டப்பட்டிருக்குன்னு தான் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, மாடு போகுது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட்டுறவு கிராமிய வங்கி இருக்குது. அங்கால ஸ்டூடியோ அப்படின்னு சொல்லி கடைகள் இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி கடை இருக்குது. மரக்கறி வியாபாரம் நடந்து கொண்டு இருக்குது. இங்கால அழகான வீடு ஒன்று இருக்குது. அதுக்கு முன்னால் டூரிஸ்ட் பஸ் தான் என்னென்னு தெரியல. நல்ல அழகான வீடுகள். நிறைய இப்போ யாழ்ப்பாணத்தில் நிறைய இடங்கள் வந்து புனரமைக்கப்பட்டு மாறுபட்டு கொண்டிருக்குது. அதில் மெயினாக வந்து வீடுகள் எல்லாமே பார்க்க அழகாக இருக்குது. பெரிய பெரிய வீடுகளெல்லாம் கட்டப்பட்டிருக்கு. இந்த பாருங்க அடுத்த வீடு. இப்படி எல்லா இடமுமே மாறுபட்டு கொண்டிருக்குது. அப்படியே நாங்கள் போய் கொண்டு இருப்போம். ஒரு சில வீடுகள் மட்டும் பழைய வீடுகளாக அப்படியே காணப்படுகிறது. மற்ற இடங்கள்லாம் இருக்குது. இது வந்து பழைய கட்டடங்கள் கொஞ்சம் இருந்தது. எங்கால வீடுகள் வளமையாக இருக்கிற மாதிரி ஒரு சில இடங்களும் மாற்றமடைஞ்சும் அழகாகவும் இருந்தது. வாங்க, நாங்கள் இப்படியே தொடர்ந்து போவோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக பழைய வீடு ஒன்று இருக்குது, நாச்சார வீடு மாதிரி. இதுதான் நான் சொன்ன பழைய வீடுகள். பழைய வீடுகளும் இருக்குது, புது வீடுகளும் இருக்குது. புதுசாக வீடுகளும் கடைகளும் கட்டப்பட்டு கொண்டும் இருக்கிறத நீங்கள் காணொலியூடாக பார்த்து கொண்டு வந்திருப்பீங்கள். இப்படியே நாங்கள் அதில் ஒரு சனசமூக நிலையம் என்று தான் நினைக்கிறேன். கிட்ட போய் பார்ப்போம் அது என்ன இடமா இருக்கும் என்று சொல்லி. ஓ, அது வந்து ஸ்போர்ட்ஸ் கிளப், சனசமூக நிலையம், அடுத்தது வந்து ஒரு நூலகமும் இருக்குது. அந்த மூன்று இடமும் ஒரே இடத்துல அமைந்திருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்படியே நாங்கள் நேர போவோம். வீடுகளும் அதுகளுக்கு பக்கத்தில் கல்வி நிறுவனமும் இருக்குது. அப்படியே மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து கூட்டுறவு சங்க கடை உண்டு. அங்கால பலசரக்கு கடைகள், நார்மல் கடைகள் எல்லாம் இருக்குது. அப்படியே இங்கால அதில் ஒரு நர்சரி ஒன்றும் இருக்குது. ஓகே, நாங்கள் இப்படியே போவோம். கோப்பாயின்ற இது எந்த ரோட்டால் வந்து நாங்கள் சொன்னோம், கோப்பாய் சிக்னலில் இருந்து மானிப்பாய் ரோட்டோடாக கிருஷ்ணர் கோயில் சந்தி ராச வீதிக்கு நாங்கள் இப்போ திரும்ப போகிறோம். கிருஷ்ணர் கோயில் சந்திக்கு கிட்ட எப்பவும் எந்த நாளும் இந்த இடத்துல வந்து வாழைக்குட்டிகள் வந்து விற்பனைக்கு இருக்கிறது. நாங்கள் இப்போ ராச வீதிக்கு திரும்ப போகிறோம்.
இந்த பாதைக்கு திரும்பின அப்புறம்தான் ஞாபகம் வந்துச்சுது, இந்த ரோட்டில் வந்து ஒரு கல்வியல் கல்லூரி ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீதி ஊடாக பயணிக்கும் போது நிறைய தோட்டங்கள் இருக்கிறத நாங்கள் கண்டிருக்கிறோம். அதைத்தான் நாங்கள் இப்போ உங்களுக்கு காணொலியூடாக காட்ட போகிறோம். வாழை தோட்டம் என்ன, கோவா அப்படின்னு சொல்லி நிறைய வகை வகையான தோட்டங்கள் இந்த வீதியூடாக நிறைய இடத்துல வைத்திருக்கும். நீங்கள் இப்படியே காணொலியை பார்த்து கொண்டு வாங்கோ. இதில் வர்ற அந்த வளைவு தான் கல்வியல் கல்லூரியின் முன் முகப்பு வாசல். இந்த வலது பக்கமாக திரும்பி உள்ளே போனால் முன்னுக்கு அதுதான் வரும். இந்த வடிவை பார்த்துக்கொள்ளுங்கோ. இங்கிருந்து நிறைய ஆசிரியர்மார் வெளியேறிப்பினம். அதனால் வடிவாக தெரிஞ்சிருக்கும் கல்வியற் கல்லூரின்னு சொல்லி. இங்கால ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மரவள்ளிக்கிழங்கு தோட்டம் அப்படின்னு சொல்லி, வெண்டிக்காய் தோட்டம்னு சொல்லி எல்லா வகையான மரக்கறிகளும் இருக்கிற தோட்டம் தான் இங்கால காணப்படுகிறது. யாழ்ப்பாணம் என்றாலே வாழைக்குலை, அப்புறமா வந்து வெங்காயம், அடுத்தது வந்து புகையிலை, இந்த மூன்று விஷயத்துக்கும் பேர் போன இடம் யாழ்ப்பாணம். அதே மாதிரி தான் இந்த கோப்பாயும் வந்து இங்கேயும் கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்குது. வாழைக்குலைகள் வந்து இப்படி வச்சிருக்கிறது. மற்றது வந்து திறந்த வெளியில் வச்சிருக்கணும். அடுத்தது வந்து இங்கால பார்த்தீங்கன்னா கோவா பார்க்கவே அழகாக இருக்குது. எல்லாமே கண்ணூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மரவள்ளி கிழங்கு தோட்டங்களாக இருந்தாலும் சரி, எல்லா வகையானதுக்கும் வந்து பெருசாக மரப்பிள்ளை பாருங்கள். நிறைய இது மரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்குக்கெல்லாம் சுத்த வர அடைப்பே இல்லை. இது வந்து வெண்டி பூவெல்லாம் பூத்து பார்க்க அழகாக இருக்குது. ரோட்டு கரையோடையே இருக்குது. இப்போ நாங்கள் இதில் வார சந்தியில் திரும்பி வலது பக்கமாக திரும்பி போக போகிறோம். இது வந்து கீரை தோட்டம்.
இந்த ரோட்டில் இருந்து நேராக போனோம் என்று சொன்னால் கோப்பாய் போலீஸ் ஸ்டேஷன் தாண்டி அப்படியே நாங்கள் திண்ணவேலிக்கு போகலாம். ஆனால் நாங்கள் வந்து இடப்பக்கம் திரும்பி இருபாலை சந்திக்கு தான் போக போகிறோம். இருபாலை சந்திக்கு போகிறோம். அதுவே வந்து நாங்கள் வலது பக்கம் திரும்பினோம்னு சொன்னால் கோண்டாவில் சந்திக்கு போகலாம். ஆனால் நாங்கள் இடது பக்கமாக திரும்பி இருபாலை சந்திக்கு தான் போக போகிறோம். இந்த கோப்பாயிண்ட முக்கால்வாசி இடத்துல இப்படி வரும்போது ஃபுல்லாக தோட்டம் பார்க்கவே அழகாக இருந்து, அதுக்குள்ள சின்ன வீடுகள் அப்படின்னு இருக்கும்போது இப்போ தோட்டத்தில் புதுசாக வீடுகளும் கட்டி கொண்டிருக்கணும், பார்க்க அழகாக இருக்குது. அதுவும் மழை வருகிறதா போகிறதான்னு இருக்கிற அந்த கிளைமேட்டில் இந்த இடங்களை பார்க்க மிக அழகாக இருக்குது. நாங்கள் இப்போ கோப்பாய் ஆசிரியர் கலாசாலைக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை. இதுக்கு முன்னால் வந்து ஒரு பாடசாலை ஒன்று இருக்குது. அதையும் நாங்கள் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறோம். அதுக்கு நேர ஒப்போசிட்டாக இருக்குது கோப்பாய் மகா வித்தியாலயம். நாங்கள் இருபாலை சந்திக்கு கிட்ட வந்துட்டோம். இது வந்து கார் சேல்ஸ். இது வந்து பழைய கார்கள் இதுகள் எல்லாத்தையும் வாகனங்கள் எடுத்து இதில் விற்கப்படுது. அப்படியே நாங்கள் இருபாலை சந்திக்கு வந்துட்டோம். சந்திக்குன்னா இது வந்து யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ரோட்டில் ஊடாக நாங்கள் அப்படியே கோப்பாய் சிக்னல் ஜங்ஷனுக்கு தான் திருப்பி போக போகிறோம். வாங்கோ இப்படியே காணொலி ஊடாக போகும். இருபாலையிலேயே இங்கால நிறைய கட்டடங்கள் கடைகள் என்று சொல்லி கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகிருக்கு. அதோட இப்போ இருபாலை சந்தி தாண்டின கொஞ்சம் இதோட பெரிய பில்டிங் ஒன்று கட்டி கொண்டிருக்கப்படுது. எனக்கு தெரிஞ்சு அது ஒரு பெரிய ஒரு மாலாக தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். தெரியல, பல காலங்களாக அங்கே கட்டப்பட்டு கொண்டிருக்குது. வாங்க நாங்கள் அப்படியே இனிமேல் அப்படியே ரோட்டை பார்த்து கொண்டு சிக்னலுக்கு போகும். இங்கே இந்த கோயில் வந்து இடித்து திருத்தி புனரமைக்கப்பட்டு கொண்டிருக்குது. அதனால் இடிச்சிருக்குது. அதில் மழையும் எங்களை திரத்தி கொண்டு வாரதாக தான் நிற்கிது. இப்போ மழை வரக்கு முன்னம் நாங்கள் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டி முடிக்கணும் தானே. சரி வாங்கோ, நாங்கள் வேகமாக போய் எல்லா இடத்தையும் சுற்றி பார்ப்போம். இதில் வந்து ஒரு பெரிய சர்ச் ஒன்று இருக்குது. இது வந்து யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியூடாக நாங்கள் கோப்பாய்க்கு போகிற வழியில் இருக்குது. இது வந்து புதிதாக கட்டப்பட்ட ஒரு 3 மாடி கட்டிடம். இங்கே வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டும் எவரெஸ்ட் கேக் கடையும் வந்து இங்கே திறந்திருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்தது வந்து இங்கால வந்து வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை, அதாவது கோப்பாயிண்ட பிரதேச சபை வந்து அங்கே இருக்குது. கோப்பாய் சிக்னல் சந்திக்கு இங்கால இருக்கிற கடையில் சரஸ்வதி விலாஸ் என்ற ஒரு கடை. அந்த கடையை வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த கடையும் இருக்குது. அங்கால வந்து பிஓசி பேங்க் உண்டு. இதுவும் புதிதாக அமைக்கப்பட்ட ஒரு பேங்க் உண்டு. இங்கால அப்படியே பார்த்து கொண்டு வாங்கோ. இதில் வந்து மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து அம்மாச்சி உணவகமும் இதில் திறக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை என்றதால் சனம் நிறைய பேர் அங்கே போகிறதையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்படியே நாங்கள் உங்களுக்கு எல்லா இடமும் ஓரளவாக நாங்கள் உங்களுக்கு சுற்றி காட்டியிருப்போம் கோப்பாயை. அடுத்தது வந்து இதில் வந்து ஒரு புதிதாக திறக்கப்பட்ட ஒரு அரோமா லீஃப்னு சொல்லி ஒரு சாப்பாட்டு கடையும் இருக்குது. இதுக்கு அடுத்ததாக வந்து இங்கால ஒரு பீப்புள்ஸ் பேங்க் ஒன்று இருக்குது. அந்த பீப்புள்ஸ் பேங்குக்கு ஒப்போசிட்டாக வந்து பிரதேச செயலகமும் இருக்குது. அப்படியே அங்கால கொஞ்சம் தூரம் போனோம் என்று சொன்னால் முன்பள்ளியும் இருக்குது. அதையும் நாங்கள் உங்களுக்கு காட்ட இருக்கிறோம். நீங்கள் வடிவாக பார்த்து கொண்டு வாங்கோ. அடுத்தது வந்து எங்களுடைய காணொளி வந்து இதோட முடிய போகுது.
உங்களுக்கு எங்களுடைய காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிக்கொண்டு அடுத்த காணொளி என்ன சம்மந்தமாக போட்டால் நல்லதுன்னு சொல்லி நீங்கள் எங்களுக்கு கொமெண்ட் பண்ணினீங்கன்னு சொன்னால் சப்போர்ட்டாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த கோப்பாயை முடிஞ்சளவு எங்களுக்கு தெரிந்த இடங்களை வச்சு கொஞ்சம் உங்களுக்கு சுற்றி காட்டுகிறோம். மீண்டும் இன்னொரு காணொளியோடு நாங்கள் உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். பாய்.